Frank R. Stockton, The Lady or the Tiger, and welcome to. பழங்காலத்தில் ஒரு கொடூரமான ராஜா வந்து இருக்கார். அந்த ராஜா வந்து எவ்வளோ கொடூரமானவர்ண்டா, அவர் நாட்டில் யாராவது தப்பு பண்ணாங்கண்டா ரொம்ப வித்தியாசமான தண்டனைகள்லாம் வந்து கொடுப்பாரு. அந்த தண்டனையை வந்து எல்லாரும் வந்து கட்டாயம் பார்க்கணுன்றதுக்காக ஒரு பப்ளிக் அரீனா வந்து கட்டியே வந்து வச்சிருக்காரு. ஸோ அந்த அரீனா வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்டா, இந்த கிளாடியேட்டர் படத்துலலாம் வந்து பார்த்துருப்பீங்க. நடுவில் வந்து ஒரு கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்ட் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் வந்து நிறைய சீட்ஸ் வந்து போட்டு வந்து வச்சிருப்பாங்க. அதில் வந்து ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்குற மாதிரி வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து இருக்கும். அதை வந்து கலோசியம் இல்லைன்னா ஆம்ஹி தேட்டர்ன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த அரீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிளாடியேட்டரும் வந்து சண்டை போட போகிறது கிடையாது. எந்த ஒரு ரிலீஜியஸ் ஒப்பீனியன் ரிலேட்டடாக வந்து விவாதம் பண்ண போகிறது கிடையாது. மக்களுடைய மென்டல் எனர்ஜியை வந்து டெவலப் பண்ணக்கூடிய நிகழ்ச்சிகள் எதுவுமே அங்கே வந்து நடக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலாக இந்த அரீனாவில் என்னதான் வந்து நடக்கும்டா, யார் மேலேயாவது குற்றம் வந்து சொல்லிட்டாங்கன்னா அந்த நபருக்கு வந்து கட்டாயம் பனிஷ்மெண்ட் கிடைக்கும். இல்லைண்டா அவர் மேலே வந்து குற்றம் இல்லைண்டா அவருக்கு வந்து கட்டாயம் வந்து ரிவார்டு வந்து கிடைக்கும். ஆனால் இந்த விஷயத்தை வந்து லக்கு மட்டும்தான் வந்து டிசைட் வந்து பண்ணும். அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் வந்து அந்த கிங் வந்து அனௌன்ஸ் வந்து பண்ணுவார். ஸோ பார்த்தீங்கன்னா யார் மேலேயாவது கிரைம் வந்து பண்ணிட்டாங்கண்டா, யார் மேலேயாவது குற்றம் வந்து செலுத்திட்டாங்கன்னா கிங் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா பப்ளிக்காக ஒரு நோட்டீஸ் வந்து விட்டுருவார். அந்த நோட்டீஸில் வந்து என்ன வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்கண்டா, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் மேலே வந்து ட்ரையல் வைக்க போகிறோம் குறிப்பிட்ட நாள்லன்ற மாதிரி மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த நாள் வர்றப்போ அந்த நாட்டில் இருக்க மக்கள்ஸ் எல்லாரும் வந்து என்ன செய்வாங்கன்னா கேலரியில் போய் உக்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் கிங்கும் அவருடைய மினிஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து அவங்களுடைய சீட்ஸில் உட்காந்ததுக்கப்புறம் கிங் வந்து அவர் கையை தூக்குனதுக்கப்புறம் ஒரு டோர் வந்து ஓப்பன் ஆகும். அந்த டோர்ல இருந்து யார் வருவாங்கன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் வந்து அப்படியே வெளியில வந்து அந்த கிரவுண்டில் வந்து நிற்பார். அந்த நபருக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டோர் வந்து இருக்கும். அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் கட்டாயம் ரெண்டுல ஏதாவது ஒரு டோரை வந்து அன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணியே ஆகணும். அந்த டோருக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு யாருக்குமே வந்து தெரியாது. ஒருவேளை அவர் வந்து ஒரு டோரை வந்து ஓப்பன் பண்ணாருன்னா அந்த டோருக்கு பின்னாடி வந்து ஒரு tiger வந்து இருக்கும். அந்த tiger வந்து ரொம்ப பசியோட வந்து இருக்கும். அந்த கதவை திறந்தோடனே அந்த tiger வந்து அவர் மேலே அப்படியே பாஞ்சு அவரை வந்து என்ன செஞ்சிரும்னா கடிச்சு வந்து சாப்பிட்ரும். ஸோ அவர் வந்து குற்றம் வந்து பண்ணிட்டாரு, அதனால தான் அவருக்கு வந்து இந்த தண்டனை கிடைச்சிருச்சுன்ற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதை பார்த்த ஆடியன்ஸ் எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா ரொம்ப வருத்தத்தோட அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. அந்த இறந்து போன நபரை நினைச்சு மோன் பண்ணிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. இல்லை இன்னொரு டோரை வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னா அந்த டோருக்கு பின்னாடி வந்து ரொம்ப அழகான ஒரு லேடி வந்து வருவாங்க. அப்போ அந்த நபர் வந்து எந்த ஒரு தப்பு வந்து பண்ணல, அதுக்கு பதிலாக இந்த பொண்ணை வந்து அவர் வந்து மேரேஜ் வந்து பண்ணியே ஆகணும், இதுதான் வந்து நான் அவருக்கு கொடுக்குற ரிவார்டுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த பொண்ணு வெளியே வந்த அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ப்ரீஸ்ட் வந்துருவார். நிறையா பேர் அவங்கள சுற்றி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நபருக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தைகள் இருந்தாலும் அவர் வந்து என்ன செய்யணும்னா கட்டாயம் அந்த ரிவார்டை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவங்களுக்கு வந்து மேரேஜ் வந்து பண்ணி வச்சிருவாங்க. சுற்றி இருக்கிற பீப்புள்ஸும் அந்த மேரேஜை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணி அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு வந்து எல்லாரும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அந்த புதுசாக கல்யாணம் ஆன அவங்கள வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்க வீட்டில் போய் வந்து விட்டுருவாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த கிங் கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட். இப்படி ஒரு கொடூரமான ராஜாவுக்கு ஒரே ஒரு பொண்ணு வந்து இருக்காங்க. அந்த பொண்ணு தான் அவருக்கு எல்லாமே. She was the apple of his ஐன்னு சொல்லலாம். ஸோ அந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரின்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அறிவானவங்க. ஸோ அந்த பிரின்சஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கிங்கோடைய கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு யங்கான கோர்ட்டியரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த யங் மேன் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமாகவும் ரொம்ப பிரேவாகவும் வந்து இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து ஒரு சில மாதங்கள் வந்து சந்தோஷமாக வந்து லவ் பண்ணிக்கிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து ராஜா வந்து தெரிஞ்சுக்கிறாரு. உடனே அவர் வந்து என்ன பண்ணிடுறாருன்னா அந்த யங் மேனை வந்து ப்ரிசனில் வந்து அடைச்சிட்டு உடனே வந்து நோட்டீஸ் வந்து விட்டுடுறாரு. அந்த யங் மேன் மேலே வந்து ட்ரையல் வந்து நடக்க போகுது கிங்கோடைய அரீனாவில்ன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்த உடனே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் வந்து என்ன ஆயிடுறாங்கன்னா ஆர்வம் ஆயிடுறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த கிங்கோடைய டாட்டரை யார் வந்து லவ் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயம் இதுக்கு முன்னாடி வந்து நடந்தது கிடையாது, என்ன விஷயம் நடக்க போகுதுன்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாரும் அந்த நாளுக்காக வந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டிலே ரொம்ப கொடூரமான டைகரை வந்து பிடிச்சிட்டு வந்து கேஜில் வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த யங் மேனுக்கு ஈக்குவலான ஒரு அழகான பொண்ணையும் வந்து தேடி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ராஜா வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கார். என்ன காரணம்னா அந்த யங் மேன் வந்து tiger இருக்கிற டோரை வந்து ஓப்பன் பண்ணாருன்னா அந்த டைகரை அவரை வந்து கடித்து சாப்பிட்ரும், அவர் வந்து இறந்துருவார். இன்னொரு சைடு இன்னொரு டோரை வந்து அவர் ஓப்பன் பண்ணாருன்னா அதிலிருந்து ஒரு யங் lady வருவாங்க. அவங்கள வந்து அவருக்கு வந்து மேரேஜ் வந்து பண்ணி வச்சிடலாம். அதனால் இப்போ கிங்கோடைய ரெண்டு சைடு வந்து சேஃபாக தான் வந்து இருக்குன்ற ஒரு சந்தோஷத்தோடு அந்த ராஜா வந்து இருக்கார். ஸோ அந்த குறிப்பிட்ட நாள் வருது. மக்கள் எல்லாரும் வந்து அந்த அரீனாவில் இருக்கிற கேலரிஸில் வந்து உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே வந்து கூட்டம் வந்து ஜாஸ்தியாகவே வந்து இருக்குது. என்ன மாதிரி கூட்டமாக இருக்குன்னா அந்த இடத்துல வந்து இடமே வந்து கிடையாது. அதனால் அரீனாவை சுற்றி எல்லாரும் வந்து நின்று அங்கே என்ன தான் நடக்க போகுதுன்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வத்தில் எல்லாரும் அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து கேதர் ஆயிடுறாங்க. இப்போ எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது.
அங்கே வந்து ராஜாவும் வந்து சேர்ந்துடுறாரு. அவருடைய கோர்ட்டியர்ஸ் எல்லோரும் வந்து உக்காந்துடுறாங்க. அந்த டோரு வந்து ரெடியாக வந்து இருக்குது. இப்போது சிக்னல் வந்து கொடுக்குறாங்க. சிக்னல் கொடுத்தோன்னே டோர் வந்து ஓப்பன் ஆகுது. அந்த டோர்லேருந்து அந்த பிரின்சஸை லவ் பண்ண அந்த லவ்வர் வந்து வெளியில் வர்றாரு. அவர் வந்து ரொம்ப டாலாக, பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப ஃபேராக வந்து இருக்கார். அதை பார்த்தோன்னே மக்கள் எல்லோரும் வந்து அப்படியே ஒரு லோ ஹம் வந்து கொடுக்குறாங்க. இப்போது அந்த யங் மேன் வந்து வெளியில் வர்றார். வெளியில் வந்தோடனே அங்கே செய்யக்கூடிய கஸ்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து செய்கிறார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ராஜாவை பார்த்து ஒரு வணக்கம் வந்து வைக்கிறாரு. ஆனால் அந்த யங் மேனுடைய கண்கள் எல்லாமே வந்து யார் மேலே வந்து இருக்குன்னா அந்த பிரின்சஸ் மேலே தான் வந்து இருக்குது. அந்த பிரின்சஸ் வந்து எங்கே உட்காந்துருக்காங்கன்னா ராஜாவுடைய ரைட் சைடில் தான் வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ அந்த யங் மேனுடைய கண்கள் எல்லாமே வந்து யார் மேலே ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னா அந்த பிரின்சஸ் மேலே தான் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ அந்த பிரின்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை அவங்க அப்பாவுக்கு இருக்கக்கூடிய அந்த கொடூர தன்மை அவங்களுக்குள்ளே இருந்திருந்தால் அவங்க கட்டாயம் வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த அக்கேஷனை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு இன்ட்ரெஸ்டில் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அந்த டெசிஷன் என்னைக்கு எடுத்தாரோ அன்னையிலேருந்து இரவும் பகலுமாக வந்து அந்த விஷயத்தோட கனெக்ட் ஆகிருக்க எல்லா இன்ஃபர்மேஷனையும் அந்த பிரின்சஸ் வந்து கேதர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அவங்களுடைய பவர், அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரெண்டு ரூமுக்கு பின்னாடி என்ன தான் இருக்குன்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. எந்த டோரில் வந்து tiger இருக்குது, எந்த டோரில் வந்து lady இருக்குன்ற விஷயத்தை வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்போது அந்த பிரின்சஸ் வந்து விசாரிக்கிறாங்க, யார் அந்த லேடின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. ஸோ அந்த lady வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க, இந்த கோர்ட்லேயே அவங்க தான் வந்து ரொம்ப அழகானவங்கன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைக்கிது. அதனாலே அந்த பிரின்சஸ் வந்து அந்த லேடியை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடைய கண்களும் வந்து யார் மேலே வந்து இருக்குன்னா அந்த கேலரியில் இருக்க கேதராக இருக்கிற பீப்புள்ஸோடைய கண்களும் சரி, அந்த ராஜாவுடைய கண்களும் சரி, யார் மேலே வந்து இருக்குன்னா அந்த யங் மேன் மேலே மட்டும்தான் வந்து இருக்குது. ஆனால் அந்த யங் மேனோடைய கண் வந்து யார் மேலே வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்குண்டா அங்கே இருக்கக்கூடிய இளவரசி அந்த பிரின்சஸ் மேலே தான் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ அவர் வந்து அந்த கிரவுண்டுக்கு நடுவில் நின்றுக்கிட்டு அப்படியே கண்கள்லேயே வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவருடைய கண்கள் மூலமாக அப்படியே மெசேஜ் வந்து அனுப்புகிறாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாக வந்து விச்ன்ற மாதிரி கத்துற மாதிரி வந்து இருக்குது. அந்த ஃபீலை வந்து அந்த பிரின்சஸ்னால் வந்து உணர முடியுது. எந்த டோருன்ற மாதிரி அவர் கத்தி கேட்குற மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. உடனே அந்த பிரின்சஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ரைட் ஹேண்டை வந்து ஒரு குஷன் மேலே வந்து வச்சுருக்காங்க. அப்படியே அவங்களுடைய ரைட் ஹேண்டை வந்து அப்படியே ஸ்லைட்டாக வந்து மூவ் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே அந்த யங் மேன் வந்து என்ன பண்ணுறான்டா எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாமல் அப்படியே திரும்பி அந்த டோரை நோக்கி வந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் நேராக போய் என்ன பண்ணுறாருன்னா அந்த ரைட் சைடு இருக்கிற டோரை வந்து ஓப்பன் வந்து பண்ணுறாரு. ஸோ இந்த இடத்துல தான் ஸ்டோரியோடைய முக்கியமான பாயிண்ட். அந்த டோர்லேருந்து tiger வந்துச்சா இல்லை lady வந்தாங்களான்ற மாதிரி கொஷினை வந்து இந்த ரைட்டர் வந்து ரீடரான நம்மக்கிட்ட வந்து ரைஸ் வந்து பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த கொஸ்டினை நம்ம வந்து திருப்பி திருப்பி கேட்குறதுனால நம்மளால் வந்து ஆன்சர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். என்ன காரணம்னா, இந்த டெசிஷனை எடுத்தது வந்து அந்த இளவரசி தான். அவங்க தான் வந்து ரைட் சைடை வந்து இண்டிகேட் பண்ணாங்க. அதனால தான் அவர் போய் தைரியமாக போய் அந்த ரைட் டோரை வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் கனவுல வந்து அந்த யங்மேனை வந்து அந்த tiger வந்து சாப்பிட்ற மாதிரி கனவு கூட வந்து அவங்க வந்து கண்டிருக்கலாம். இல்லை இன்னொரு டோரை அவர் மாற்றி ஓப்பன் பண்ணுறப்போ அதிலிருந்து ரொம்ப அழகான பொண்ணு வெளியில் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு வந்து அவங்க கண்ணு முன்னாடியே வந்து மேரேஜ் நடக்கிற விஷயத்த கூட அவங்க வந்து நினச்சி கூட 2-3 தடவை வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த டெசிஷனை வந்து அவங்க உடனே வந்து எடுத்துட்டாங்க. ஸோ இந்த டெசிஷனை எடுத்தது வந்து அந்த இளவரசி தான். ஸோ அதனால தான் அவங்க வந்து எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாமல் அவங்களுடைய ரைட் ஹேண்டை மூவ் பண்ணாங்க. அதை பார்த்தோன்னே அந்த யங் மேனும் வந்து என்ன பண்ணாண்டா தைரியமாக போய் ரைட் டோரை வந்து ஓப்பன் வந்து பண்ணாங்க. ஸோ இப்போது இந்த கொஸ்டினை, இந்த டெசிஷனை நான் உங்ககிட்டே வந்து விட்டுறேன். இந்த கதையை வந்து எப்படி வந்து எண்ட் வந்து பண்ண போகிறீங்க, நான் எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்டே வந்து விட்டுறேன்ற மாதிரி ஆத்தர் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்போது அந்த டோர்லேருந்து வந்தது லேடியா இல்லை டைகரா என்ற மாதிரி சொல்லி இந்த கதையை வந்து எண்ட் பண்ணுறாரு frank r stockton.